அன்பார்ந்தவர்களே, வணக்கம். இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் ஒரு நன்னாள் என்று சொல்லி நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே தொடங்க வேண்டும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இருந்த போதிலும் நாம் மன தைரியத்தோடும் வலிமையோடும் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிப்போமேயானால் அந்த நாள் முழுவதும் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிச்சயமாக மகிழ்ச்சி நிரம்பி ததும்பும். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் பேசியிருக்கும் தலைப்பு ஒரு மந்திரக்கல், ஒரு தந்திரச் சொல். ஆம், இந்த நாளிலே மிக தந்திரமாக திறமையாக பேசுகிறவர்கள், ஏமாற்றுகிறவர்கள் அதிகம் அதிகமாய்க் கொண்டே போகிறார்கள். ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே என்ற திரைப்பட பாடல்கள் கூட நம்மை எச்சரித்திருக்கிறது. ஆனாலும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்று ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு விதமான ஏமாற்றுதலை, ஒரு மனிதன் செய்கின்ற ஒரு தந்திரத்தை நான் இங்கே உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். ஒரு மனிதன் மிகவும் செல்வந்தன். ஆனால் அவன் நல்ல வயோதிகன். அப்படி இருந்தும் அவன் சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் அவன் வாழும்படியாய் அவனுடைய செல்வ செழிப்பு அவனை வைத்திருந்தது. அவன் ஒரு ஏழை விவசாயிக்கு கடன் கொடுத்திருந்தான். அந்த கடனை அவ்வப்போது சென்று அவனிடத்திலே வசூலிக்கச் செல்வான். அவனும் அவனுக்கு பல முறை பதில் சொல்லி, ஐயா இன்னும் கொஞ்ச நாள் கொடுங்கள், கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அவனிடத்திலே வாய்தா வாங்கி கொண்டே வந்தான். ஆனால் இவன் ஒவ்வொரு நாளும் என்ன செய்தான், உன்னுடைய வட்டி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது, ஆகவே உன்னுடைய இந்த கால்காணி நிலத்தினுடைய விலை மதிப்பு கிரயம் போட்டால் கூட அதைவிட அதிகமாக இருக்கிறது என்னுடைய கடன். ஆகவே நீ விரைவிலே இந்த கடனை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய், இல்லை என்றால் நான் ஒன்று சொல்லுகின்றேன், அதற்கு நீ உடன்படுகிறாயா என்று கேட்டான். இந்த குடியானவனுக்கு சரி, ஏதோ ஒரு வகையிலே அவர் என்ன சொல்லுகின்றாரோ கேட்டு பார்ப்போமே என்று சொல்லி, ஐயா சொல்லுங்கள் என்று சொன்னான். இங்கே பார்ப்பா, உன்னால இந்த கடனை அடைக்க முடியாது, உன்னுடைய நிலத்தின் மதிப்பை விட அதிகமாக போயிடுச்சு, வட்டி மேல வட்டி, வட்டி மேல வட்டி அப்படின்னு சொல்லி அதுலேயும் உனக்கு நான் நிறைய குறைத்தெல்லாம் நீ கேட்டாயே என்று செய்திருக்கிறேன். நிறைய அதில் உனக்கு உன்னுடைய வட்டி பணங்களை எல்லாம் நான் கழித்து கழித்து அதையும் மீறி அதிகபட்சமாக இப்பொழுது நீ வைத்திருக்கிற சிறு நிலத்தை விட அதனுடைய மதிப்பை விட அதிகமான கடன் தர வேண்டியவனாகி விட்டாய். ஆகவே நான் சொல்லுவதை கேள், உனக்கு கடனில் இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சொல்லுங்கய்யா, நான் என்ன செய்ய என்றான் அந்த குடியானவன். ஏழை என்ன செய்வான்? பரிதவித்து போனான். அவன் சொன்னான், உன் மகள் இருக்கின்றாள்ல? ஆம். அவளை எனக்கு பேசாமல் மணம் முடித்து கொடுத்து விடேன். இந்த கடன்களை எல்லாம் நான் ரத்து செய்து விடுகிறேன். நானும் உனக்கு மருமகனாகி போவேன். உன் கவலையும் கஷ்டமும் தீர்ந்து போகும். என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டான். என்னதான் ஏழ்மையில் இருந்தாலும் தன்னுடைய இருபது வயது நிரம்பாத அந்த பெண்ணை ஒரு அறுபது வயதிற்கு மேற்பட்ட கிழவன் கேட்டுவிட்டானே என்று ஆதங்கப்படுகின்றான், கோபப்படுகின்றான், அவனிடத்திலே சண்டைக்கு போகின்றான். அவன் மிக தெளிவாக பொறுமையாக சொன்னான், இதோ பார், உன் பெண்ணை நான் ஒன்றும் வேண்டும் என்று கேட்கவில்லை. உன்னால் என் கடனை அடைக்க முடியவில்லை, அதற்கு ஈடாக கொடு என்று தானே கேட்கிறேன். உனக்கு ஏன் கோபம் வருகிறது என்று சொன்னான். இவர்களுடைய இந்த பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருந்த அண்டை அயலார்கள் எல்லோரும் கூடி வந்தார்கள். அந்த இடத்திலே ஒரு சிறு கூட்டம், ஒரு சலசலப்பு. என்ன இங்கே என்று கேட்டார்கள். அந்த மனிதன் வயோதிகன். அவனிடம் இருக்கின்ற அந்த பணம், பொருள், செல்வம் அவைகளின் மிடுக்கிலே அவன் பேச ஆரம்பித்தான். இங்க பாருங்கப்பா, இவன் என்கிட்ட கடன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? மாதங்கள் ஆண்டுகளாக புரண்டோடி விட்டன. அவன் வைத்திருக்கின்ற அந்த நிலத்தை நான் ஜப்தி செய்தால் கூட அவன் தர வேண்டிய கடனில் பாதிக்கு கூட தேராது. ஆகவே நான் அவனுக்கு ஒரு யோசனை சொன்னேன். உன்னுடைய மகளை எனக்கு கட்டி கொடுத்து விடு, நான் அந்த கடனை ரத்து செய்து விடுகிறேன் என்று சொன்னேன். அதற்குத்தான் அவன் வானத்திற்கும் பூமிக்குமாக குதிக்கின்றான், கோபப்படுகின்றான். அவனால் முடியவில்லையே. அதனால் தானே நான் மனம் இறங்கி, சரி போனால் போகுது, எல்லாவற்றையும் தள்ளிவிடுகிறேன், உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடு என்று சொன்னேன் என்று சொன்னான். அதற்கு அங்கு இருந்தவர்கள் எல்லாரும் சற்று முகம் சுளிக்கத்தான் செய்தார்கள். இருந்தாலும் செல்வந்தனுக்கு எதிராக யார் வாய் திறப்பார்? அவர்கள், ஆமையா, அவரும் பாவம் ரொம்ப பொறுத்து பார்த்து சொல்றாருல்ல, சரி பேசாம அதுக்கு நீ ஒத்துக்க ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் மீண்டும் பிடிவாதம் பிடிக்க இந்த வயோதிகன், இந்த செல்வந்தன் ஒரு தந்திரம் செய்தான். எல்லோர் மத்தியிலும் நல்லவர்களைப் போல இவன் நடிக்க ஆரம்பித்தான். ஐயா விடுங்க, அந்த மனுஷன் ரொம்ப வேதனைப்படுறான், கஷ்டப்படுறான். நான் என்னமோ அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தி அவன் பொண்ணை நான் கட்டிக்க, அவன் பொண்ணை நான் அடைய நினைக்கிறேன்னு நினைக்கிறான். வேண்டாம், ஒன்று செய்வோம். ம், என்னங்க சொல்லுங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நிறைய கூழாங்கற்கள், வெள்ளைக்கல் கருப்பு கல்லெல்லாம் இருக்கு இல்லையா? ஆமாம். இதில் நான் ஒரு வெள்ளைக்கல்லையும் ஒரு கருப்பு கல்லையும் இந்த பையில எடுத்து போடுறேன் உங்க முன்னாடி. அந்த கல்லை இப்போ கையை விட்டு இந்த பொண்ணு எடுக்கட்டும். இவ எடுக்கும் பொழுது கருப்பு கல்லை எடுத்தா என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், அவனுடைய கடனை நான் ரத்து செய்து விடுகிறேன். அவள் வெள்ளை கல்லை எடுத்து விட்டால் அவளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும். இதற்கு ஒத்துக்கொள்ளுகிறாரா என்று அவரை கேளுங்கள் என்று சொன்ன உடனே, ஆஹா, இவன் மிகவும் மனமிறங்கி ஒரு அருமையான செயலை சொல்லுகிறானே, சரி என்ன கடவுள் விட்ட வழி என்று ஒத்துக்கொள்ளுகிறாயா என்ன என்று சொன்னான். சரி என்று அவன் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலிலே ஏற்றுக்கொண்டான். உடனே அங்கிருந்து அவர்கள், சரி வாருங்கள், அதோ அந்த கிணற்றடியிலே நிறைய கூழாங்கற்கள் கிடக்கின்றன, அதிலே நான் கருப்பு கல்லையும் ஒரு வெள்ளைக்கல்லையும் எடுத்து இந்த பையிலே போடுகிறேன் என்று சொல்லி அவன் தந்திரமாக அவர்களை அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் எல்லோரும் அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுதே இவன் கீழே குனிந்து இரண்டு வெள்ளை கற்களை எடுத்து அந்த பையிலே போட்டுவிட்டான். அந்த குடியானவனின் மகள் அதை பார்த்து விட்டாள். ஐயோ, இவன் இப்படி செய்கின்றானே என்று சொல்லி அவள் கத்த நினைத்தாள். ஆனால் அப்படி செய்வதனால் பிரச்சனை முடியாதே என்று சற்று யோசித்தாள். சரி, நாம் இதை தந்திரமாக கையாள வேண்டும் என்று யோசித்து கன நேரத்திலே ஒரு முடிவெடுத்தாள். அவள் அந்த பையிலே கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தாள். அவளுக்குத்தான் தெரியுமே இரண்டும் வெள்ளைக்கல் என்று. அவள் எடுத்த உடனேயே அந்த கல்லை அந்த இடத்திலே கீழே போட்டுவிட்டாள். அது அங்கே கிடந்த கற்களோடு கற்களாக கலந்து விட்டன. சுற்றி நின்றவர்களெல்லாம் என்ன கல் எடுத்தாய் காட்டு என்று சொன்ன பொழுது, ஐயா, நான் அந்த கல்லை பயந்து கொண்டே எடுத்தேனா, நான் எடுத்த உடனே அது கை நடுக்கத்திலே கீழே விழுந்து விட்டது. பாருங்கள், இப்பொழுது அந்த பையிலே என்ன கல் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் நான் எடுத்தது என்ன கல் என்று தெரிந்துவிடும் இல்லையா என்று மிக அழகாக சொன்னாள். தந்திரமாக அவள் சொன்ன அந்த சொற்கள் அவளை மீட்டெடுத்தது. உடனே எல்லோரும் சொன்னார்கள், சரி பாருங்கள் அந்த பையிலே என்ன கல் இருக்கிறது என்று சொல்லி என்று பையிலே கையை விட்டு பார்க்கும் பொழுது அதிலே வெள்ளைக்கல் இருந்தது. அப்படி என்றால் இவள் எடுத்தது கருப்புக்கல். நீ சொன்னபடி அவள் உன்னை மணக்க தேவையில்லை, நீ அவருடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டியதுதான் என்று சொல்லி மக்கள் தீர்ப்பளித்தார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்லி அவன் வெட்கி போனான். பிரியமானவர்களே, பார்த்தீர்களா எவ்வளவு ஒரு பெரிய காரியத்தை எவ்வளவு பெரிய ஒரு சாமர்த்தியமாக ஒரு பெண் கையாண்டதினாலே அந்த பிரச்சனை மிக சிறப்பாக முடிந்தேறியது. அவளுடைய கடனும் தீர்ந்து போனது. அவனிடம் இருந்த அந்த பிடியிலிருந்து தந்தையும் மகளும் தப்பித்து கொண்டு விட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிரமப்பட்டாலும் சரி, ஐயோ நான் இந்த துன்பத்தில் அகப்பட்டு கொண்டேனே என்று சொல்லி கன்னத்தில் கை வைத்து அமர்வதை விட நிதானமாக நின்று ஆலோசித்து பாருங்கள். நீங்கள் ஆலோசித்து யோசித்து ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். உற்சாகத்தோடே உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.